காணப்படுகிறவைகள் மாற வேண்டும் என்றால், இன்றைக்கு காணப்படுகிற சூழ்நிலைகள் மாற வேண்டும் என்றால், காணப்படாத தேவனுடைய வார்த்தையை கொண்டுதான் அதை மாற்ற முடியும். காணப்படாத தேவனுடைய வார்த்தையை கொண்டு காணப்படுகிற சூழ்நிலையில மாற்றத்தை ஏற்படுத்தலாம். இதுதான் தேவனுடைய விசுவாசத்தின் ஒரு முக்கியமான அம்சம். இதை குறித்து கொஞ்சம் போதிக்க போகிறேன். சரி, இதுக்கு பல்வேறு உதாரணங்களை இன்றைக்கு சொல்ல போகிறேன். முதலாவது உதாரணம் ஆபிரகாம். லிட்டரலா எப்படி காணப்படாத உலகத்தில் இருக்கிற வார்த்தையை கொண்டு காணப்படுகிற உலகத்தில் இருக்கிற சூழ்நிலையை எப்படி மாற்றி அமைத்தான் என்பதற்கு உதாரணம் ஆபிரகாம். இரண்டாவது உதாரணம் யோசுவா. யோசுவா ஒன்று எட்டு. இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் நீ செய்ய கவனமாக இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாய் நடந்து கொள்வாய். ஏன் இதை வாயிலிருந்து பிரியாதிருப்பதாக, உற்றாத வாயிலிருந்து விட்டுறாத, இதை பிரியாது, இரவும் பகலும் தியானமாயிரு, இரவும் பகலும் இதே சொல்லிட்டு இருக்கின்றார். ஏன் சொல்றாரு? ஏன்னு சொன்னா, இரவும் பகலும் இது தியானமாயிருந்து சொல்லிட்டே இருந்தா இது வந்து ஒரு இப்போ இருக்கிற அந்த தோல்வியின் பிக்சரை, இல்லாமையின் பிக்சரை, விரக்தியின் பிக்சரை, பலவீனத்தின் பிக்சரை எடுத்து போட்டு இன்னொரு புதிய பிக்சரை உள்ளத்திலே உண்டாக்குகிறது. எல்லாரும் இந்த புதிய பிக்சரை உண்டாக்க வேண்டும். எந்த பிக்சரை? சக்சஸ் பிக்சர் உள்ளத்துல உண்டாக வேண்டும். ப்ராஸ்பெரிட்டி பிக்சர் உள்ளத்திலே உண்டாக வேண்டும். ஏன் உள்ளத்திலே உண்டாக வேண்டும்? உள்ளத்திலே உண்டானாதான் இந்த உங்களுடைய உலகத்திலே உங்களுடைய வாழ்க்கையில இது உண்டாகும். இன்னொரு உதாரணம் வாசிக்காமலே சொல்லிடுறேன். சக்கரியா உதாரணம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா? யோவான் ஸ்நானனுடைய தகப்பன் அவனிடத்தில் தேவதூதன் வந்து சொன்னபோது அவனால் விசுவாசிக்க முடியல பாருங்க. விசுவாசிக்க முடியாதனால அவன் எனக்கு ஒரு அடையாளம் வேணும், நீர் உண்மையை சொல்றீன்றதுக்கு எனக்கு என்ன அடையாளம்னு கேட்குறான். அவன் வாயை மூடிட்டு போயிட்டார் தேவதூதன். குழந்தை பிறக்கிற வரைக்கும் வாயை மூடியாச்சு. ஏன்னு சொன்னால் ஒரு காரியம் சொல்கிறேன் பாருங்க, இதில் கற்றுக்கொள்கிறது என்னங்கிறத கவனமாக நான் பார்க்கணும். ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுக்க போகிறேன், அதை நீங்கள் எழுதி வச்சுக்கலாம், அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். Words that are not spoken are much more powerful than words that are spoken in unbelief. அவிசுவாசத்திலே பேசப்படுகிற வார்த்தைகளை காட்டிலும் பேசப்படாத வார்த்தைகளுக்கு அதிக வல்லமை உண்டு. அதுதான் இங்கே காண்கிற சத்தியம். அவிசுவாசத்திலே நாம் பேசுகிற வார்த்தைகளை காட்டிலும் பேசப்படாத தேவனுடைய வார்த்தைக்கு அதிக வல்லமை உண்டு. அதனால சில சூழ்நிலையில பாருங்க, நாம கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து சரியா பேச முடியலன்னா பேசாம வாயை மூடிட்டு இருக்கிறது பெட்டர். அதுல ரொம்ப வல்லமை இருக்குது. வாயை திறந்து கெடுத்து விடக்கூடாது. வாயை திறந்திருந்தால் கெடுத்துட போறானோன்னு சொல்லி தான் வாயை மூடி வச்சிருந்தார் கடவுளே. இன்னைக்கு சிலர் வாயை மூடுறதுனா இன்னைக்கு முக்கால்வாசி பேர் வாயை மூடிடும். இன்னைக்கு கர்த்தர் இரக்கமுள்ளவராக இருக்கிறார், அதனால தான் சரி போன்னு விட்டுட்டு போறாரு. இன்றைக்கு அதனால என்ன பண்றாங்க, எல்லாம் வாயில பேசியே வாழ்க்கையை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
அது இன்னொரு உதாரணம் காண்பிக்கிறேன் பாருங்க. யவீரு என்கிறவன், திருப்போம் மார்க் ஐந்தாம் அதிகாரம், மார்க் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வசனங்களை வாசிக்கிறேன். அப்பொழுது ஜெபாலய தலைவரில் ஒருவனாகிய யவீரு என்பவன் வந்து அவரை கண்டவுடனே அவர் பாதத்தில் விழுந்து, என் குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறாள், அவள் ஆரோக்கியம் அடையும்படிக்கு நீர் வந்து அவள் மேல் உம் கையை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்று அவன் மிகவும் வேண்டிக் கொண்டான். எல்லாம் சொல்லுங்க, அப்பொழுது பிழைப்பாள். ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான் பாருங்க. என்ன சொல்றான்? என் மக வந்து மரண அவஸ்தைப்படுகிறாள், அவள் ஆரோக்கியம் அடையும்படிக்கு. அவனுக்கு தெரியுது, இவர் வந்து அவள் மீது வந்து கையை வைத்தால் அவள் ஆரோக்கியம் அடைவாள், அவள் பிழைப்பாள், சாக மாட்டாள். சா செத்து கொண்டிருக்கிறா, மரண அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறா, மரண தருவாயில் இருக்கிறா. ஆனால் அவள் பிழைக்க வேண்டும் என்றால் இவர் கை வைத்தா அவள் பிழைப்பாள். எல்லாம் சொல்லுங்க, அவள் பிழைப்பாள். She shall live என்று சொல்லி அவன் சொல்றான். சொல்லி முடிச்ச உடனே இயேசு சொல்றார், சரி நான் உன் கூட வர்றேன் அப்படிங்கிறாரு. வர்றேன்னு சொல்லி போயிட்டே இருக்கும்போது நடுவில் வேற இன்னொரு ஸ்திரீ ஒருத்தி வந்து அவ சோகமாகறதுக்கு அவ வந்து இவருடைய வஸ்திரத்து ஓரத்தோட அங்கே பெரிய ஒரு இதே நடக்குது. அங்கே கொஞ்சம் டிலே ஆகிடுது பயணம். இந்த அம்மா வேறு நடுவில் வந்து குறுக்க வந்து அந்த அம்மா வேறு சுகத்தை பெற்றுக்கொள்ள போகிற போக்கில் அவள்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசி கிசி டிலே ஆகிடுது. டிலே ஆகிட்டதுனால அங்கேருந்து ஒருத்தன் ஓடி வந்து செய்தியை சொல்கிறான், மகள் செத்து போய் ஆகிவிட்டது, அவ்வளோதான், ஃபினிஷ்டு. டிலே ஆகிடுச்சு சொல்லி கூப்பிட்டு வரேன், ரொம்ப லேட்டாக கூப்பிட்டு வர்றேன், ஆள் செத்தாச்சு, இனிமே வந்து பிரயோஜனம் இல்லைன்னு நியூஸ் வருகிறது. வாசியுங்கள் முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு வசனங்களில். அவர் இப்படி பேசி கொண்டிருக்கையில் ஜெபாலயத்தாருடைய வீட்டிலிருந்து சிலர் வந்து, உம்முடைய குமாரத்தி மரித்து போனாள், இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர் என்றார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தை இயேசு கேட்ட உடனே ஜெபாலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாய் இரு என்று சொல்லி. அவர் பாருங்க, மர மரணத்தை பற்றியே ஒன்றும் பேசல. பயப்படாதே, விசுவாசம் உள்ள, அதாவது do not fear, only believe. பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு, அவ்வளோதான் சொன்னார். பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. சில நேரத்தில் நம்மளை பயப்படுத்துகிற சூழ்நிலைகள் எதிர்மாறாக நடக்குது. நாம் ஒன்றை விசுவாசிக்கிறோம், அதுக்கு நேராக எதிர்மாறாக நடக்குது. அப்போ ரொம்ப முக்கியமாக என்ன பண்ணணும்? வாயை கொஞ்சம் மூடிட்டு இருக்கணும். ஏன்னா யவீரு கதையை பார்த்தீங்கன்னா இங்கே யவீரு ஒன்றுமே பேசலை. அதுலேருந்து அந்த பாயிண்ட்லேருந்து ஒரு வார்த்தை கூட அவன் பேசவில்லை. அவன் வந்து சொன்னான் நியூஸை, மரித்து போனால் ஏன் இவரை போட்டு வருத்தப்படுத்திட்டு இருக்க, இவர் வர்றதே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் சொல்கிறாரு, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனா இருந்தார். பேசாமல் வாயை மூடிட்டு இருக்கிறான், வாயை மூடிட்டே இருக்கிறான். இயேசு அப்புறம் அவனுடைய வீட்டுக்குள்ளே புகுந்து அந்த பெண்ணை உயிரோடு எழுப்புகிறார். உயிரோடு எழுப்பும்போது என்ன சொல்றாரு பாருங்க, முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தில் உள்ளே பிரவேசித்து வீட்டுக்குள்ளே போறாரு. நீங்கள் சந்தடி பண்ணி அழுகிறது என்ன? பிள்ளை மரிக்கவில்லை, நித்திரையாய் இருக்கிறாள். அவன்கிட்ட வந்து பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிருன்னு சொன்னது மட்டும் இல்லை, இங்கே வந்த உடனேயும் மரணத்தை இவர் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறார். மரணத்தை அங்கீகரிக்கல இவர், மரணத்தை வாயால் பேச மாட்டேங்கிறார். அவர் என்ன சொல்றாரு? ஏன் சந்தடி பண்ணுகிறீர்கள்? பிள்ளை மரிக்கவில்லை, அவள் நித்திரையாய் இருக்கிறாள். நிறைய பேர் சொல்றாங்க, பாருங்க பொய் சொல்றாரு, எப்படி செத்து போன பிள்ளையை வச்சுட்டு மரிக்கவில்லை நித்திரையாக இருக்கிறாள் பொய் சொல்லலாமா? பொய் சொல்லலைங்க, விசுவாசத்தை இயக்குகிறார். நல்லா புரிஞ்சுக்கணும். விசுவாசத்தை தெரியாத ஆளுங்கெல்லாம், இந்த உலக பிரபலமான ஆளுங்க இந்த மாதிரி வசனத்தெல்லாம் வாசிச்சுட்டு போட்டு குழப்புறது. இயேசு பாருங்க செத்து போன பிள்ளையை சாகலன்றாரு, பொய் சொல்றாராக்கும். பொய்யெல்லாம் சொல்றது இல்லை இயேசு, பொய் உரையாத தேவன் அவர். அவர் என்ன பண்றாரு? ஆமா, இயற்கை உலகப்படி பார்த்தா, இயற்கைப்படி பார்த்தால் இந்த பெண் வந்து என்ன பண்ணிட்டாள்? செத்து போய்விட்டாள். ஆனால் அவள் இயற்கை உலகத்தில் இருக்கிற அந்த காணப்படுகிறவளை அவர் பேசவில்லை. ஏனென்றால் இந்த காணப்படுகிற சூழ்நிலையை மாற்ற விரும்புகிறார். மாற்ற விரும்புகிறபடினால இதை ஒரு பொருட்டாக அவர் நினைக்கவில்லை, இதை பெருசா அவர் பேசவில்லை, ஐயோ செத்து போயிட்டாலோன்னு சொல்லலை. அவர் என்ன பண்றாரு? அவர் விசுவாசம் எப்படி வேலை செய்யும் தெரியும் அவருக்கு, அதனால விசுவாசத்தை பேசுகிறார். அவர் என்ன சொல்றாரு? இவள் மரிக்கவில்லை, இவள் நித்திரையாய் இருக்கிறாள் என்று சொல்லுகிறார். பாருங்க, விசுவாசம் எப்படி இப்படி வேலை செய்யுதுங்கிறதை கொஞ்சம் கவனிக்க வேண்டும். அங்கே இருக்கவங்களுக்கு போய் சொல்லி இல்லை இல்லை சாகலை நித்திரையா இருக்கான்னு சொல்ல விரும்பல அவர். கிடையாது, அப்படி சொல்ல, எல்லாருக்கும் தெரியும் செத்து இருக்கிறான்னு. ஆனால் இவர் வந்து பேசுறது வந்து ஜீவனை தான் பேசுகிறார், நித்திரையா இருக்கிறாள்ங்கிறத பேசுகிறார். ஏனென்றால் அப்படிதான் விசுவாசம் வேலை செய்யுது. பார்க்கிறத என்னைக்கு பெருசாக்குறோமோ அன்னைக்கு பார்க்கிறத மாற்றவே முடியாது. காணப்படாத தேவனுடைய வார்த்தை என்றைக்கு பெருசாக்குறோமோ அன்னைக்கு தான் இந்த காணப்படுகிற சூழ்நிலையில் தான் நம்ம மாற்ற முடியும். இருக்கீங்களா? அந்த இதை பயிற்சி வைக்கிறார் பாருங்க. அவர் உள்ள வர்றாரு, அதற்காக அவரை பார்த்து நகைத்தார்கள். எல்லாரையும் அவர் வெளியே போக பண்ணி பிள்ளையின் தகப்பனையும் தாயும் தம்முடைய வந்தவர்களையும் அழைத்து கொண்டு பிள்ளை இருந்த இடத்தில் பிரவேசித்து பிள்ளையின் கையை பிடித்து தலித்தா கூமி என்றார். அதற்கு சிறு பெண்ணை எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று அர்த்தமாம். உடனே சிறு பெண் எழுந்து நடந்தாள். அவள் பன்னிரண்டு வயதுள்ளவளாக இருந்தாள். அவர்கள் மிகுந்த ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். எப்படி விசுவாசம் வேலை செய்து பாருங்க. மரணம் வரைக்கும் வந்துருச்சு, ஆனாலும் மரணத்தை பார்க்கல அவர். எதை பார்த்து கொண்டே இருக்கிறாரு? யவீரும் ஒண்ணுமே சொல்ல பாருங்க, அதுதான் பெரிய ஆச்சரியம். அதுக்கப்புறம் வாயே திறக்கலாம், வாயை திறந்ததாகவே ஒன்றும் இல்லை. ஏன் திறக்கலன்னா அவன் சொல்ல வேண்டியதெல்லாம் எப்பவோ சொல்லிட்டான். எப்போ சொன்னான்? அவரிடத்துல வந்து மரண தருவாயில் இருக்கிறா, ஆனால் அவள் சொஸ்தமாக வேண்டும் என்றால் நீர் அவர் மேலே வந்து கையை வைத்தால் அவள் பிழைப்பாள். அவள் பிழைப்பாள்னு சொல்லிட்டான். இன்னும் அதை எடுத்துக்க போறதில்லை திருப்பி. அவள் பிழைப்பாள்னு சொல்லிட்டு அதுலேயே நிற்கிறான். அவள் பிழைப்பாள்னு சொல்லிட்டதுனால அதை he is not taking it back. அதை வந்து கேன்சல் பண்ணக்கூடாது. அவள் பிழைப்பாள்னு சொல்லிட்டான், அதுதான் நடக்கும். அதை தவிர வேற பேசுற மாதிரி சூழ்நிலை வந்துருச்சு இப்போ. ஆனால் வாயில் அது வரமாட்டேங்குது. ஏனென்றால் விசுவாசம் அப்படிதான் வேலை செய்யுது.
வாயை எப் மூடுறதுல எப்போ ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொன்னால், எப்போ மூடிட்டு இருக்கிறது பெட்டர்னு சொன்னால், சூழ்நிலை ரொம்ப மோசமாக போய் நேரெதிராக நடக்கும்போது நமக்கு எல்லாம் சேர்த்துக்கிட்டு வாயில் வர்றதுக்கு ரெடியாக இருக்குது. வாயில் அப்படியே கட கடன்னு பேசுறது ரொம்ப சுலபம். அப்போ தான் வாயை மூடிட்டு கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். அதனால தான் யோசுவா என்ன சொன்னார், எரிகோவின் மதிலை சுற்றி நடக்கும்போது என்ன சொன்னார், ஏழாவது நாள் ஏழு முறை சுற்றி வாங்கினார். ஆனால் ஒரு கண்டிஷன், யாரும் ஒன்றும் பேச கூடாது. ஏன்னா பேசுனா இவன் மதில் சுவர் இவனே ஒரு பெரிய சுவர் மாதிரி ஆயிடுவான். பேசுனா இவனாலேயே விஷயம் கெட்டு போயிடும். அதனால் வாயை மூட்டுவான். அந்த ஒரு கண்டிஷன், வாயை யாரும் திறக்கவே கூடாது, பேசவே கூடாது. எல்லாம் சைலண்டாக சுற்றி சுற்றி வர்றான். ஏழாவது தடவை இவர் சொன்ன உடனே எக்காலத்தை ஊத சொல்கிறார். மதில் சுவர் கீழே வரைக்கும் விழுந்து போச்சு. பேசாமல் இருக்கணும். ஏன்னா இந்த செவுரை பார்த்து சுற்றி சுற்றி வரும்போதே செவுரு ஒரு மாதிரி இருக்கும். பார்த்தியா, நான் சொன்னேன் சும்மா வேஸ்ட்டாக சுற்றி வந்துட்டு இருக்கிறோம், இந்த செவுரு விழுறதாவது என்ன, இந்த ஆள் பேச்சை கேட்டு நம்ம கெட்டு போக போகிறோமாக்கும், இப்படியே பேசிகிட்டு இருப்பாங்க. அது தெரியும் அவருக்கு. அதனால சொல்றாரு, யாரும் பேசக்கூடாது, வாயை திறக்காது அப்படின்ட்டார். வாயை திறக்காத சுற்றி சுற்றி வா. வாயை திறந்துருந்தானா விழுந்தே விழுந்திருக்காது. அந்த யவீரு வீட்டுக்கு போகிற வழியில் ஒரு ஸ்திரீ, பெரும்பாடுள்ள ஸ்திரீ, அவளுடைய கதையை வாசிக்கிறோம் இருபத்தி நாலாம் வசனத்திலிருந்து. அவர் அவனுடைய கூட போனார். திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்று அவரை நெருக்கினார்கள். அப்பொழுது பன்னிரண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு, பாருங்க, அவள் நல்லா பணக்காரியாக இருந்திருப்பா போல இருக்கு, ஆனால் அநேக வைத்தியர்களால் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளெல்லாம் செலவழித்தும், நிறைய இருந்திருக்கும் போல இருக்கு, ஆனால் எல்லாம் டாக்டருக்கே செலவாயிடுச்சு, சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற போது, ஆங்கிலத்தில் ரொம்ப நல்லா வருது, she did not recover but she grew worse. நிறைய பேருக்கு இந்த க்ரோ worse syndrome, வர வர குணமாகலைங்க, அதை விட இன்னும் மோசமாகிட்டு போகுது அப்படிங்கிற சிண்ட்ரோம் நிறைய பேருக்கு இருக்குது. வியாதியை பற்றி மட்டுமல்ல, மற்ற எல்லா சூழ்நிலையும் குறித்து கூட. என்னங்க, நான் நினச்சேன் பெட்டராகும்னு நினச்சேன், இன்னும் போக போக க்ரோயிங் வேர்ஸ், போக போக இன்னும் மோசமாயிட்டு போதே அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. எல்லாத்தையும் செலவழிச்சிட்டா குணமாகலை, வர வர மோசமாயிட்டே போகிறது. அப்படிதான் அந்த அர்த்தத்தில் தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே தமிழில் அவ்வளோ சரியாக வரல. க்ரூ வேர்ஸ், போக போக இன்னும் மோசமாயிட்டு போதான். இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு பாருங்க, போக போக மோசமாயிட்டு போறதுங்கிறது அது ஒரு விதமான சிண்ட்ரோம், அது விதமான ஒரு எண்ணம். அந்த பிக்சர் எப்படி இருக்கிறீங்க, போக போக மோ போன மாதம் இருந்ததை விட இப்போ மோசமாக இருக்குது, அந்த மாதிரி ஒரு பிக்சர் உள்ளத்தில் உண்டாயிடுச்சு. இப்போ இந்த போக போக மோசமாயிட்டு போகுது அப்படிங்கிற பிக்சரை மாற்றி போக போக சுகம் உண்டாயிடும்ன்ற பிக்சரை எப்படி உண்டாகணும், எப்படி உண்டாகுது, எப்படி உண்டாகுதுன்னா, அவள் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு, என்னத்தை கேள்விப்பட்டா? அவர் வியாதியஸ்தில சுகமாக்குகிறார் என்று கேள்விப்பட்டாள். அவர் வியாதியை நோக்கி நீ போன்னு சொன்னா வியாதி போகுது. பிசாசை நோக்கி நீ போன்னு சொன்னா பிசாசு ஓடி போகிறது. அவர் கட்டளையிடுகிறார், கட்டளையிட்டு கட்டளையிட்டபடியே ஆகிறது. She heard about Jesus. இயேசுவை குறித்து கேள்விப்பட்டாள்னு சொன்னா அவர் என்னவெல்லாம் செய்கிறாரு, எப்படியெல்லாம் அற்புதம் செய்கிறாரு, எப்படியெல்லாம் சுகமாகிறார்கள் ஜனங்கள், எப்படி அவருக்கு அதிகாரம் இருக்குது, எப்படி அவருக்கு வல்லமை இருக்குது, எப்படி அவர் வந்து இந்த இஸ்ரவேல் மக்களுக்கு உடன்படிக்கையை பற்றி சொல்லி அவர்கள் யார் என்பதை நினைவூட்டி அவரை விடுதலையாக்குகிறார், எப்படியெல்லாம் அவர் குணமாக்குறார் என்பதை பற்றி கேள்விப்பட்டார். ஒரு தடவை தேவாலயத்துக்கு போனாங்க, கூனியாக இருக்கிற ஒரு ஸ்திரீ வர்றா, பதினெட்டு வருஷமா அப்படி இருக்கிறா பாருங்க. யார் அவளுக்கு ஒன்றும் சொன்னது கிடையாது. ஆபிரகாமின் குமாரத்தி அந்த நிலையில் இருக்கிறா. ஆனால் சுகம் அவர்களுக்கு ஏற்கனவே சொந்தம், பழைய உடன்படிக்கையிலேயே அந்த உடன்படிக்கையின்படி அவளுக்கு சொந்தம். ஆனால் தேவாலயத்துக்கு வந்தப்பெல்லாம் யாரும் அதை பற்றி ஒன்றுமே சொல்லவே இல்லை. இவர் சொல்றாரு, ஸ்திரீயே, thou art loosed from your infirmity, நீ உன்னுடைய அந்த பலவீனத்திலிருந்து விடுவிக்கப்படுகிறாய் அப்படின்னா. இதெல்லாம் கேள்விப்படுறா அவ. இயேசுவை பற்றியும் அவர் எப்படி சுகமாக்குகிறார், எவ்வளோ வல்லமை இருக்குது அவருக்கு, என்னவெல்லாம் பண்றாரு என்பதை குறித்து அவள் கேள்விப்பட்டு, கேள்விப்பட கேள்விப்பட அவளுக்குள்ள விசுவாசம் வந்துருச்சு. எல்லாம் சொல்லுங்க, இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு. அநேகர் இங்கே புதுசாக வந்திருக்கலாம், இயேசுவை குறித்து அறியாதவர்களாக இருக்கலாம். இன்றைக்கு இயேசுவை குறித்து கேள்விப்படுகிறீர்கள். இந்த சபைக்கு வந்தீர்கள்னு சொன்னால் இங்கே இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். அவர் நல்லவர், அவர் அற்புதர், அவர் அதிசயங்களை செய்கிறவர், வாக்கு மாறாதவர், அவர் சர்வ வல்லமுள்ள தேவன், உங்களை நேசிக்கிற தேவன். இதுதான் இயேசுவை பற்றி நீங்கள் கேள்விப்பட வேண்டியது. கேள்விப்பட்டால் உங்களுக்குள்ளேயும் விசுவாசம் வரும். நான் அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தையாகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி, எல்லாம் சொல்லுங்க, சொஸ்தமாவேன் என்று சொல்லி. எப்படி இந்த க்ரோவர்ஸ் இமேஜ் வர வர மோசமாயிட்டு போறது என்கிற பிக்சரை மாத்தி வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் சொஸ்தமாவேன்ற பிக்சர் எப்படி உண்டாகுது? சொல்லி தான் உண்டாகுது என்று சொல்லி ஆம்பிளிஃபைட் பைபிள்ல she kept on saying என்று வருது. அவ சொல்லிக்கொண்டே இருந்தாளாம். என்ன சொல்லிக்கொண்டே இருந்தா? அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தையாக நான் தொட்டால் நான் சொஸ்தமாவேன் என்று சொல்லி இல்லை, சொல்லிக்கொண்டே இருந்தாள். அப்படின்னா விடாம சொல்லிக்கொண்டே இருக்கிறாள். போக போக நான் சுகமாயிடுவேன், வர வர மோசமா இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தவன் இப்ப என்ன பண்றான்? இயேசுவை பற்றி கேள்விப்பட்ட உடனே இல்ல இல்ல போக போக சுகமாயிடுவேன், எப்படியும் அவருடைய வஸ்திரத்தை ஓரத்தை தொட்டா எப்படியும் சொஸ்தமாயிடுவேன் அப்படின்னு சொல்லி அவள் விசுவாசிக்கிறாள். இருக்கீங்களா? வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டா சொஸ்தமாயிடுவேன், வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டா சொஸ்தமாயிடுவேன், வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டா சொஸ்தமானு திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருக்கிறார். அவளுடைய மனது சொல்லியிருக்கோம், எப்போ சுகமாக போற பார், அப்படியே தான் இருக்கிற, இன்னும் அந்த ரத்த உதிர போக்கு இன்னும் நிற்கலை, அப்படியே தான் இருக்கிறேன்னு சொல்லியிருக்கோம். எப்போ சொஸ்தமாக போகிற? அவளுக்கு ஞாபகம் வந்திருக்கும், எப்போ சொஸ்தமாக போறியா? அவருடைய வஸ்திரத்தை ஓரத்தை தொட்ட மாத்திரத்தில் சொஸ்தமாவேன் சொல்லிட்டே போறா. அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொடுகிறாள், தொட்ட மாத்திரத்தில் அவள் சொன்னபடியே ஆகும். நல்லா கவனிங்க, அவள் சொன்னபடி நீங்க எப்படி விசுவாசிக்கிறீர்களோ அப்படிதான் ஆகும். ஆனா அந்த விசுவாசத்தை வளர்த்துக்கொள்ளணும். சொல்லிக்கொண்டே போறா, போயிட்டு தொடுறா, தொட்ட தொட்ட உடனே அவள் சொன்னபடியே தொட்ட உடனே அந்த உதிரத்தின் ஊரல் நின்று போயிற்று, சொஸ்தமானாள். இருக்கீங்களா?
என்ன அற்புதம் பாருங்க. இதெல்லாம் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். இன்னும் லாசரு கதைக்கு வர்றதுக்கு இருந்தேன், அதெல்லாம் அடுத்த வாரம் பார்ப்போம். நேரம் ஆயிடுச்சு. ஆனால் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இன்றைக்கு வசனத்தை கேட்டீர்கள். ஒரு முக்கியமான ஒரு கோட்பாடு தேவனுடைய தேவனுடைய விசுவாசத்தை குறித்து. என்ன அது? தேவனுடைய விசுவாசம் எப்படிப்பட்டது? வார்த்தையை கொண்டு காணப்படுகிறவைகளை மாற்றுகிறது. காணப்படாத உலகத்தின் வார்த்தையை எடுத்து வைத்துக்கொண்டு இந்த காணப்படுகிற உலகத்தில் உள்ளவைகளை மாற்றி அமைக்கிறது தான். எழுந்து நிற்போம். எல்லாரும் கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காலை வேளையில் நன்றியுள்ள இருதயத்தோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. அற்புதமான இந்த சத்தியத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. உம்முடைய வார்த்தை எங்களுடைய உள்ளத்தில் இருக்கிற அந்த பிக்சரை மாற்றுகிறது. தோல்வியின் படத்தை, விரக்தியின் படத்தை, பலவீனத்தின் படத்தை மாற்றி வெற்றியின் படத்தை எங்களுக்குள்ளே உண்டாக்குகிறது. இப்படித்தான் எங்களை மாற்றுகிறீர், இப்படித்தான் எங்கள் சூழ்நிலைகளை மாற்றுகிறீர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம். இந்த காரியங்கள் உள்ளத்தில் ஆழமாய் பதியட்டும். சத்திய வசனம் தேவ ஆவியானவரின் வெளிச்சத்தினால் விளங்க ஆரம்பிக்கட்டும் கர்த்தாவே. சூழ்நிலைகள் மாறட்டும். இன்றைக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்திருக்கிறவர்கள் கர்த்தாவே, பலவீனத்தில் வந்திருக்கிறவர்கள், வியாதியில் வந்திருக்கிறவர்கள், கஷ்டத்தில் வந்திருக்கிறவர்கள், நஷ்டப்பட்டு வந்திருக்கிறவர்கள், பலவீனப்பட்டு வந்திருக்கிறவர்கள், பயந்து வந்திருக்கிறவர்கள், சந்தேகத்தோடு கவலைகளோடு பாரத்திலிருந்து வந்திருக்கிறவர்கள், அவருடைய தொல்லைகள் கஷ்டங்கள் இயேசுவின் நாமத்தில் நீங்கட்டும். தேவனுடைய வார்த்தையின் படம் உள்ளத்தில் பிரவேசிக்கட்டும். கர்த்தர் நல்லவர் என்கிற பிக்சர் உள்ளத்தில் உண்டாகட்டும். எனக்கு நல்ல ஒளிமயமான எதிர்காலம் உண்டு என்கிற ஒரு படத்தை உள்ளத்தில் அவர் உண்டாக்கட்டும். வார்த்தை சொல்லுகிற வாக்குத்தத்தம் கொடுக்கிற அந்த படங்கள் உள்ளத்திலே உண்டாகட்டும். நாளுக்கு நாள் மாற்றம் ஏற்படட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. விசுவாசம் உள்ளத்திலே வரட்டும் கர்த்தாவே. எல்லா சூழ்நிலையும் மேற்கொள்வதற்கு வேண்டிய, ஜெயிக்கிறதுக்கு வேண்டிய விசுவாசம் உள்ளத்திலே உண்டாகட்டும், ஜெயம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம். ஆமென்.